நான் உலக நாடுகளில் பல நாடுகளில் பயணித்திருக்கிறேன். எந்த நாட்டிலும் இல்லாத உணவு கலாச்சாரம் நம் ஊரில் இருக்கிறது. நான் Tamil ஊரில் பிறந்ததனால் அதை பெருமிதத்திற்காக சொல்லவில்லை. ஒரு ஆய்வாளனாக ஒரு சின்ன கூரிய நோக்கில் பார்த்து கூட சொல்கிறேன். இந்த உணவு கலாச்சாரம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கலாச்சாரம் பல நாடுகள்ல, பல்வேறு நாடுகள்ல கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஒவ்வொரு உணவை பார்த்தும் ஒரு மருத்துவத்தை சொல்லுவாங்க. இன்னைக்கு எதுக்குற பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்திருக்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பீர்க்கங்காய் கொடுத்தா குளிர் வருமே, சளி பிடிச்சிருமாடா அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அவங்க என்ன MBBS படிச்சாங்க? பீர்க்கங்காய்க்கும் சளிக்கும் என்ன சம்பந்தம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? பீர்க்கங்காய் சாப்பிட்டா சளி பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனா பீர்க்கங்காய் மூலமாக இந்த பனிக்காலத்தில் குளிர்காலத்தில் அதை சமைக்காதேன்னு சொல்லக்கூடிய அறிவு எப்படி வந்துச்சு? யார் சொல்லி கொடுத்தார்கள் அந்த அறிவை? வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வு வரும்னு யார் சொல்லி கொடுத்தாங்க? புளி நிறைய சாப்பிட்டேன்னா மூட்டு வலிக்கும்னு யார் சொல்லி கொடுத்தார்கள்? சீரை அகத்தை சீராக்குவதனால் சீரகம் என்று பெயர் கொடுத்து வயிறு பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் சீரக தண்ணி கொடுன்னு சொல்லி யார் சீரக தண்ணி கொடுத்தாங்க? இது சூடு இது குளிர்ச்சின்னு எல்லாத்தையும் பேசுறாங்களே நம்ம வீட்டுல, இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தார்கள்? நம் மரபு கற்றுக் கொடுத்தது, நம்முடைய நீண்ட மரபு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம். ஆனால் அதை எல்லாத்தையும் நம்ம தொலைச்சிட்டு வரோம். இன்றைய தலைமுறைக்கு, இன்றைய இளைய தலைமுறைக்கு இந்த மரபு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய வேளைகளில் மறந்து போயிருச்சு. இவர்களுக்கு இன்றைக்கு தெரியறதெல்லாம் high calorie, low calorie, zero சைஸ்ல இடுப்பு வேணும், இதுதான் நிறைய பேருக்கு தெரியும். ஃபேட் ஃப்ரீ டயட் என்னது, லோ கிளைசிமிக், ஹை கிளைசிமிக், இதை தாண்டி எதுவுமே தெரியாது. நண்பர்களே, அதை மீட்டெடுப்பதில் தான் நலத்தின் முதல் ஆரம்ப புள்ளி துவங்குகிறது. நாம் நலமாக இருக்கணும், நம் அடுத்த தலைமுறை நலமாக இருக்கணும்னா நம் மரபு சார்ந்த பல்வேறு நல விஷயங்களை நாம் எடுத்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக மரபு சொன்ன அத்தனை விஷயங்களும் நல்லது என்று நான் சான்று கொடுக்க வரல. நம் மரபில் பல அழுக்குகள் பொதிந்திருந்தது. நம் மரபில் சமூகம் பல அழுக்குகளை சொருகி இருந்ததும் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் விலக்குவதற்கு தான் நம் கல்வி பயன்படணும். அதையெல்லாம் விலக்கி பார்த்து, ஆனால் பண்பாட்டு ரீதியாக, வரலாற்று ரீதியாக, கலாச்சாரமாக ஒரு இனக்குழுக்களாக இருந்து ஒரு நல்ல ஒரு சமூகமாக மாறுவதற்குள் எத்தனை விஷயங்களை கொண்டு வந்திருந்தோம், அத்தனை இன்னைக்கு இழந்துட்டு எவனோ வரலாறு தெரியாத, எந்த ஒரு பண்பாடும் இல்லாத, நீண்ட கலாச்சாரங்கள் இல்லாத 300 ஆண்டு வரலாறை வைத்துக் கொண்டு ஆண்டு வருகின்ற மேற்கத்திய உணவு பண்பாடு நமக்கு எதுக்கு? மரம் சார் மருந்து கொளார் அப்படின்னு சொல்லி ஒரு வரி உண்டு புறநாற்றுல. அதுக்கு என்ன அர்த்தம்னு ஒரு தடவை கவிஞர் அறிவுமதிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அவர் சொன்னார், ஒருத்தன் ஒரு மன்னன் இருந்தான், அவனுக்கு ஒரு நீண்ட நோய் இருந்துச்சு. அந்த நோய்க்கு மருந்து வந்து இந்த மரத்துல தான் இருக்கு, இதை அறுத்து இதுல கஷாயம் போட்டு கொடுத்தா சரியாயிரும்னு அந்த மன்னன் சொன்னானா, மரத்தை அறுத்து நான் சாகணுமா, வேணாங்க, அதுக்கு நானே செத்து போறேன், இந்த மரம் வந்து இருக்கட்டும் என்று சொன்னான். எவ்வளவு பெரிய புரிதல் Tamil சமூகத்துக்கு இருந்திருக்கு.
கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கிறேன். கடந்த வாரத்தில் நான் படித்தது, டாய்லெட் போறதுக்கு வெளிநாட்டுல ஒரு பேப்பர் வச்சிருப்பான். இங்கேயும் பல பேர் பணக்காரங்க வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பேர் சாஃப்ட் டிஷ்யூ பேப்பர்னு பேர். அது வந்து ரீசைக்கிளபிள் பேப்பர் கிடையாது. பேப்பர் ரீசைக்கிள் பண்ணி வர்ற பேப்பர் கிடையாது. அது புது இலைகளால் தயாரிக்கப்பட்ட, அப்பதான் முழுசா உரியும். மலத்தை துடைப்பதற்காக வாங்கி வைக்கிற அந்த சாஃப்ட் டிஷ்யூ பேப்பர் ஒரு குடும்பம் ஒரு வருஷத்துக்கு பயன்படுத்துவதற்கு 3 மரங்களை வெட்டுகிறார்கள். ஒரு மலத்தை துடைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பேப்பருக்கு மரத்தை வெட்டுற சமூகம் எங்க? உயிரே போனாலும் நான் மரத்தை வெட்ட மாட்டேன்னு சொல்ற நம்ம Tamil சமூகம் எங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்கள், பொருத்தி பாருங்கள். அப்படியான ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் நம்ம. அப்ப நம்ம அந்த மரபு எத்தனை நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கு. அந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் எடுத்து ஆள வேண்டாமா? கொஞ்சம் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போய் அடுத்த தலைமுறையில் அதில் ஆட்சி செய்ய வேண்டாமா? அதையெல்லாம் ஒதுக்கிட்டு ஒதுக்கிட்டு புதுசா வர்றதெல்லாம் நல்ல விஷயம், ஊடகங்களில் அறிவியல் தரவுகளாக சித்தரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயம் நம்ம நினைக்கிறோம். நண்பர்களை, நாம் கொஞ்சம் உற்று உற்று பார்க்கணும். ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி அடித்து விரட்டி அனுப்பினோம் நூடுல்ஸை. பல பேரும் பல்விதமான சர்ச்சைகள் நிகழ்ந்துச்சு. ஆனா அதுல முதல் அடிப்படையான சர்ச்சை என்னன்னா, அதுல இருக்கக்கூடிய தேவையற்ற பல ரசாயனங்கள். அது வேண்டான்னு சொன்னோம், அதெல்லாம் இல்லை, அளவுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு அவர்கள் ஆர்கியூ பண்ணாங்க. கடைசியில் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சு இன்னைக்கு திரும்ப எப்பொழுதுமே பாதுகாப்பானது, இப்ப மட்டும் இல்ல எப்பவுமே பாதுகாப்பானதுன்னு விளம்பரம் போட்டு வருது. யோசித்து பாருங்க, நமக்கு அது பாதுகாப்பானதா இல்லையாங்களா? ரெண்டாவது, நமக்கு தேவையா அந்த நூடுல்ஸ்? ஒரு சீனால அது வந்து உணவு. சீனால அவங்க பாட்டி பீஜிங்ல ஒரு ஆயா ஒரு நூடுல்ஸ் செய்யறாங்கன்னா அது வேற, அது இந்த மாதிரி நூடுல்ஸ் கிடையாது. ஆனா இன்னைக்கு நாம பயன்படுத்துற, வாங்கி பயன்படுத்துறதுல மைதா மாவுல அது புழு மாதிரி நேரா இருக்கிறதுக்கு, வெந்ததுக்கு அப்புறம் ஒட்டாம இருக்கிறதுக்கு, ஒரு குறித்த மணம் கொடுப்பதற்காக 2 நிமிஷத்துல வேக வைக்கிறதுக்காக எவ்வளவு ரசாயனங்கள் கொட்டப்படுது. தேவையா அதெல்லாம்? விளம்பரங்கள் ஒவ்வொரு நாளும் நமக்குள் விஷ வித்துக்களை விதைக்குது. சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு விளம்பரத்தை பார்த்தோம். அவ்வளவு ஆத்திரம் எனக்கு வந்துச்சு. 2 பாட்டிங்க, 2 கிழவிங்க உட்கார்ந்துகிட்டு பழசா கண்ணு தூக்கி போடு, வித்துடு கண்ணு அப்படிங்குது. திருப்பி பழசா இந்த 2 பாட்டியை வித்துடலாமா? பழசா தூக்கி எறி, பழசா வித்துடு, தேவையா அது? எவ்வளவு ஒரு தவறான கலாச்சாரத்தை நமக்குள் விதைக்கிறாங்க. பார்ப்பதற்கு ஒரு நகைச்சுவை மாதிரி இருக்கு, அப்படி சொல்லும் பொழுது ஒரு மகிழ்வு வருது. ஆனா அதற்குள் விஷம் ஒளிந்திருக்கிறது நண்பர்களே.
நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் ஒரு அதற்குரிய உரிய பயனை கொடுத்து கொண்டிருக்கும் போது எதற்கு நாம தூரேறினோம்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் முதல் முதலில் பணிக்கு சென்று 1400 ரூபாய் சம்பளம் மாசம் வாங்கி அதில் 3 மாதம் சேமித்து நான் ஒரு வாட்ச் வாங்கினேன் எங்க அப்பாவுக்கு கொடுக்கணும்ட்டு. அப்ப எங்க அப்பா 23 வருஷமா ஒரு வாட்ச் கட்டியிருந்தார். அது HMTங்கிற ஒரு கம்பெனி. நாங்கெல்லாம் சும்மா கிண்டலுக்கு சுண்ணாம்பு டப்பா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லுவோம். ஆனா எங்க அப்பாட்ட போய் நான் வாட்ச் கொடுத்தோன்னே அவர் பெருமிதமா மாட்டிடுவாருன்னு நினைச்சேன். செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொன்னார். இல்ல, வாட்ச் நல்லா தெரியுது, வாட்சில் டைம் தெரியுது, அப்புறம் எதுக்கு எனக்கு புது வாட்ச் தேவையில்லைன்ட்டார். அப்பா நீங்க அன்னைக்கு வாங்கின வாட்சுப்பா 25 வருஷமா அந்த பட்டையெல்லாம் பூஞ்சை பிடிச்சிருச்சுப்பா, வேண்டாம்னா பட்டை பூஞ்சை பிடிச்சுன்னா மாத்திக்கிறேன், வேண்டாம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நேரம் ஆர்கியூமெண்ட் எங்க வீட்டில் ஓடிச்சு. ஆனா அவர் வாங்கவே இல்லை, கடைசி வரைக்கும் அதை மறுத்து விட்டார். அவர் ஒவ்வொரு முறையும் வாட்ச் இப்படி இப்படி ஆட்டிக்குவார், திருக்குவார், அது வேலை செய்யலைன்னா தட்டுவார். ஆனால் 25 வருஷமா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அவர் கற்றுக் கொடுத்த விஷயத்தில் பல்வேறு சூழல் சார்ந்த உண்மை இருக்குது. ஒரு பொருள் அவசியமாக இருக்கு, வேலை செய்யுதுன்னா அந்த பொருளை காலத்துக்கு நம்ம பயன்படுத்துறதுல எந்த தவறும் இல்லை. எவ்வளவு பொருளை தேவைப்படுகிற நம்ம நல்லா பயன்படுகிற பொருளை அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் தூக்கி தூக்கி போட்டு போட்டு தான் இவ்வளவு குப்பைகள் இன்றைக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நலம் என்பது நான் மட்டும் ஆரோக்கியமான உணவை வாங்கி, வசதி படைத்த உணவுகளை வாங்கி சாப்பிட்டு, நான் மட்டும் பெரிய மருத்துவமனைகள்ல போய் நல்ல மருத்துவம் எடுத்துக்கொண்டு, பெரிய இன்சூரன்ஸ் நிறுவனங்கள்ட்ட பல பணத்தை கட்டி எனக்கு எந்த வியாதி வந்தாலும் நீ பார்த்துக்கோன்னு சொல்லி இருக்கிறதுக்கு பேரு நலம் கிடையாது. நலம் விசாலமான ஒரு விஷயம், அதை வெர்டிக்கலா பார்க்கவே முடியாது. நம் உடல் நல்லா இருக்கணும்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கோடான கோடி பாக்டீரியாவும் வைரஸும் நல்லா இருக்கணும். இந்த கோடான கோடி பாக்டீரியா வைரஸ்ல பலதுக்கு பேரே தெரியாது. ஆனா வைரஸ் இருக்குங்கிறதை எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. பல வைரஸும் பாக்டீரியாவும் நல்லா இருந்தா மட்டும்தான் நான் இங்கிருந்து பேசிட்டு இருக்க முடியும். அதுல ஒரு பாக்டீரியா கொஞ்சம் அங்கன இங்கன ஆடிச்சுன்னா நான் கழிவறையில தான் உட்கார்ந்துருக்கணும். அப்படி உடலில் இருக்கக்கூடிய வைரஸ் பாக்டீரியா நல்லா இருக்கணும். அடுத்து வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய நான் வாழக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆறு நல்லா இருக்கணும், குளம் நல்லா இருக்கணும், காற்று நல்லா இருக்கணும், மண் நல்லா இருக்கணும், இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கணும். அப்பதான் நான் நல்லா இருக்க முடியும்.